Welcome friends, Varunjothi Tex அப்படின்ற கடையில் இருந்தால் பேசுகிறோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. நம்மள்ட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும் உள்ளாடையிலேருந்து பட்டுச்சேலை வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறோம். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் நம்ம ரெண்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வருது. இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் சில்ட்ரன்ஸுக்கு தேவையான கலெக்ஷனும் காமிக்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து 50 ருபீஸ், அதாவது 50 ரூபாய்க்கு உண்டான ஒரு ஃப்ராக் கெவுன் இந்த மாதிரி சொல்லலாம். சின்ன குழந்தைகளுக்கு உண்டான கலெக்ஷன்ஸ். சரியா? சின்ன குழந்தைகளுக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லலாம். இது வெயில் காலத்துக்கு நல்ல இதமாக போடக்கூடிய சின்ன குழந்தைகளுக்கு உண்டான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி பூனம் மெட்டீரியல் இருக்கும். பூனம் மெட்டீரியல்லாம் நமக்கு வந்து எரியுமே நினைக்க வேணாம், காஸ்ட்லியான பூனம் மெட்டீரியல். இது ஏன் இவ்வளோ தூரத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து ஹோன் ப்ராடக்ட், அதாவது சொந்தமாக உற்பத்தி பண்ண இந்த கலெக்ஷன்ஸு, அதனால தான் இந்த ரேட்டுக்கு நம்ம கொடுக்க முடியுது, ஆஃபர் ப்ரைஸு. ஆனால் இதோட ரேட்டு வேறு, 150 to 200. நம்ம என்ன ரேட்டு கொடுக்குறோம் அப்படின்னா ஆஃபரில் கொடுக்குறோம். எவ்வளோ கொடுக்குறோம்? எவ்வளோ கொடுக்குறோம்? வெறும் 50 ரூபாய். இந்த இருக்கு பாருங்க, சூப்பராக கலெக்ஷன்ஸு பிரமாதமாக இருக்கும். இந்தா இருங்க, ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். இங்கே இருங்க, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, பிரமாதமாக இருக்கும். இங்கே பாருங்க, இதெல்லாம் 50 ரூபா. இங்கே இருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பப்பு கை வச்சு, இங்க இருங்க, பப்பு கை வச்சு தைச்சிருக்கோம். அது போக வந்து உங்களுக்கு இந்த பார்டரில் பூரா உங்களுக்கு வந்து லேஸ் வச்சு கொடுத்துருக்கோம். இதுக்கே சரியாக போச்சு காசு. தையக்கூலியே உங்களுக்கு கூடுதலாக தான் இருக்கும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் இன்னொன்று சொல்லவா, உள்ள லைனிங்கும் கொடுத்துருக்கோம். வித் லைனிங் கொடுத்து எல்லாத்துலேயும் இருக்கும் இந்த மாதிரி. அதனால் குழந்தைகளுக்கு போடும்போது எரியாது, உங்களுக்கு வந்து வெயில் காலத்துக்கு நல்ல இதமாக இருக்கும். இந்த இருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். இங்கே இருக்கு, பிரமாதமாக இருக்கும். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். ஏறுங்கக்கா, நல்லா ஆஃபரில் இருக்குக்கா. எல்லா கலெக்ஷனும் ஆஃபர் தான். இது வந்து சாம்பிள் தான் உங்களுக்கு. இந்த இதே இந்த ரேட்டுக்கு இருந்துச்சுன்னா அப்புறம் சேலை, துணிமணி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டாப்ஸு, லெக்கின்ஸு, இது எல்லாமே என்ன மாதிரி ரேட்டில் இருக்கும்னு நீங்களே யூகிச்சு பார்த்துக்குங்க. எல்லாமே சௌரியமான ரேட்டில் உங்களுக்கு கம்மியான விலையில் கொடுக்குறோம். அது நல்லா அக்கா அவங்க தெளிவாக தெரிஞ்சு வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? 1+1 ஆஃபர் போகுது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அதாவது நீங்கள் காலேஜ் படிக்கிறேன், இல்லை நான் 11 12 படிக்கிறேன்னு சொல்லி நீங்கள் ஐடி கார்டு காமிச்சிங்கன்னா 1+1. ஓகேங்களா? அந்த மாதிரி ஆஃபரும் போட்டிருக்கோம். அது தனி வீடியோ வரும், நீங்கள் அதையும் பாருங்கள். சரிங்களா? இந்தா இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்தா இருக்கு பாருங்கள், செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே அக்கா, இங்கே பாருங்கக்கா, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்லா இருக்குக்கா, அருமையாக இருக்குது. கலெக்ஷன்ஸு பிரமாதமாக இருக்குக்கா. இங்கே இருங்க பாருங்கக்கா, செம்மையாக இருக்கா? உங்கள் குழந்தைகளுக்கு, கை குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். 6 மாத பிள்ளை, 1 வயசு பிள்ளைகளுக்கு செம்மையாக இருக்குது. வெறும் 50 ரூபா. வந்தீங்கன்னா 10 20 எடுத்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான், தீந்துரும். ஸ்டாக் உள்ள வரை மட்டும்தான். இதில் ஒரு 500 பீஸ் இருக்கும், அவ்வளோதான், வேறு எதுவும் இருக்காது. உண்மையை சொல்லிடுறேன். இந்தா இருக்கு பாருங்க, இந்தா இருக்கு பாருங்க. இது வருஷம் பூரா கிடைக்காது, 500 பீஸ் தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எடுத்துக்கோங்க. அடுத்து இது உற்பத்தி கிடையாது. ஒரு ஆப்பருக்காக நம்மகிட்ட இருந்ததை ஓன் தயாரிப்பு, சொந்த தயாரிப்பு இது. இந்தா இருங்க, சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பிரமாதமான கலெக்ஷன். இங்கே இருங்க, இங்கே பாருங்க, இங்கே இருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. Super collection, super designs. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சும்மா அள்ளுதா?
சரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிரமாதமாக இருக்குங்க. நம்ம எடுக்க தயாரான்றது தான் ஒரு கேள்விக்கா. வந்து இருங்க, இங்கே பாருங்க, இங்கே இருங்க, செம்மையாக இருக்கா? இங்கே இருங்க, சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ் தான். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். 50 ரூபா. நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு கூட வாங்கிக்கலாம். ஆனால் ஒன்றும் உங்களுக்கு சைஸெல்லாம் வந்து முன்ன பின்ன எக்ஸ்சேஞ்ச் ரிட்டர்ன் கிடையாது, அது தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. அதனால் நேரடியாக வர்ற கஸ்டமர் கொடுக்க சரியாக இருக்கும். ஏன்னா ஆஃபர் ஒரு 500-600 பீஸ் தான் இருக்குது மொத்தத்திலே. இருங்க, இந்தாங்க, இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. 50 ருபீஸ். இங்கே இருங்க, சின்ன குழந்தைகளுக்கு சின்ன பசங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்மகிட்ட ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, அதை நீங்கள் மறந்துட வேண்டாம்.
செம கலெக்ஷனு. இங்கே இருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இருங்க, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, பிரமாதமாக இருக்கும். இங்கே இருங்க, அழகாக இருக்குது. எல்லாமே வித் லைனிங்க. இங்கே பாருங்க, வித் லைனிங் பூரா உள்ள லைனிங்கு மேலே வித் லைனிங்கு சூப்பராக இருக்கும். தையக்கூலி கூட கட்டுப்படி ஆகாதுன்னு வச்சுக்கங்களேன். அந்த மாதிரி தான். நம்ம ஏன் இதை ஆஃபராக கொடுக்குறோம் அப்படின்னா, அக்கா உங்களுக்கு ஏதாவது ஒரு செலவு சும்மா கொடுக்கக்கூடாது, ஃப்ரீயாக கொடுக்க வேணாம்னு சொல்லி காசு வாங்கிட்டு கொடுக்குறோம். ஒரு 50 ரூபா வாங்கி கொடுக்குறோம். இது எவ்வளவு? 150 ரூபா மதிப்பு, 200 ரூபா இப்படி ரேஞ்சில் உள்ளது. இருக்கிற கலெக்ஷனை அப்படியே கொடுத்துருவோம். ஸ்டாக் கிளியரன்ஸ் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இங்கே இருங்க, சூப்பராக இருக்கும். இங்கே இருங்க, இங்கே பாருங்க, இங்கே இருங்க, செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல். இதான் சூப்பராக பிரமாதமாக இருக்கும்.
ஏறுங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸ் தான்க்கா, அதான் எல்லாத்தையும் காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இது ரெண்டும் ஒரே டிசைன், இது வேறு டிசைன். 50 ரூபா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இங்கே பாருங்க அக்கா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்கக்கா, அக்கா இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். இங்கே இருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்கக்கா, இங்கே பாருங்க அக்கா, இங்கே இருங்க. செம்ம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, நிறைய மாடல் இருக்குது, ஏகப்பட்ட கலர் டிசைன்ஸ் இருக்குது. நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க, ஓகேவா? பாருங்க, இங்கே பாருங்க. ஹலோ, வெரி குட். எப்படி பாருங்க, செம்ம. இங்கே இருங்க, இங்கே பாருங்கக்கா, இந்தா இருங்கக்கா, இங்கே இருங்க, சூப்பராக இருக்கு. இது எல்லாமே ஏன் இவ்வளோ நேரம் உங்களுக்கு பொறுமையாக எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து திடீர் திடீர்னு ஆஃபரில் நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். அதை நீங்கள் பாருங்கள். நம்ம இப்போ தான் ஆஃபர் போட நினைக்கிறோம்னா, நீங்கள் தொடர்ந்து சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். வர வர நீங்கள் வந்து நீங்கள் கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப தோதாக இருக்கும். நம்ம வந்து உழைக்கிற பணத்தை வீண் பண்ணாத அளவுக்கு நம்ம வந்து நல்லபடியாக அங்கே இருங்க. சூப்பராக இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், செம்ம கலெக்ஷன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா? பிரமாதமாக இருக்கா? இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி, ஏன்னா அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே தோதாக இருக்கும். உள்ளூர்காரங்க வெளியூர்காரங்க யார் வேணாலும் சரி, நீங்கள் நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன் மூலிமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆன்லைன் மூலிமா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டு அமைதியாக இருந்துடாதீங்க. ஹலோ அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஃபோன் போட்டு பேசுங்க, கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். ஏன்னா நம்மகிட்ட மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு 5000 10,000 மெசேஜுக்கு மேலே வந்துகிட்டே இருக்குது. நம்ம எல்லாமே ஃபாலோ பண்ண முடியல. உண்மையிலே ஓப்பனாக ஃப்ராங்காக தான் சொல்லணும். நீங்கள் ஃபோன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் முக்கியத்துவத்தை உணர்ந்து நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ரிப்ளை பண்ணிடுவோம். தொடர்ந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் அதை வீடியோவில் பாருங்கள். Thank you. அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்னு ஒரு பாத்திர கடை இருக்குது. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை varunjothi tex இருக்குது. மறந்துடாதீங்க. 4ஆம் நம்பர் பஸ்ஸு மதுரையில் இறங்குனீங்கன்னா எந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்குனா 4ஆம் number bus, Keezhavasal bus stop, varunjothi tex, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இந்த கடை மதுரையில் இருக்குது, தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஓகேவா? Thank you, bye.